இந்த நாட்டில் தேர்தல் எல்லாம் நிற்க கூடாதுயா மூணு தேர்தலில் நின்று நான் செஞ்ச பாவம்லாம் அதிலே தெரிஞ்சுட்டு ஏன்னா எவனை கும்பிட்டேன்னு தெரியாது எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது என்ன ராஜேந்திரன் ராஜேந்திரன் தப்பிச்சுட்டு இல்லம்மா நீ கொடுத்து வச்சவன் ஏன் எவனையெல்லாம் கும்பிட்டேங்கிறிய இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பெரிய சங்கடம் ஐயா ஒரு முழு முட்டாப்பை தான் நமக்கு வழிகாட்டுவோம் நம்ம திருக்குறள் படிச்சிருந்ததுக்கு அங்கே கும்பிடுமா இங்கே கும்பிடலன்னா கோபப்படுவான் ஏன் ஏன் தேர்தலில் நின்றுன்னு அவன் கேட்கா என்ன ஆனா நம்மளை நிறுத்துற மாதிரி ஒரு தெருல இருபது அம்மன் கோயில் இருக்கியா தெரு திரு மணி அடிப்பான் நல்ல சவுனம் நான் இவனை நம்ம துட்ட கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் எல்லா அந்த பூசாரி என்ன பண்ணான் ஆனு ஒரு கொட்டாய் விடுவான் உன்னையும் கொஞ்சம் சொன்னால் அம்பாள் வந்துட்டான்னு நான் சொன்னேன் நுரையீரலுக்கு காத்து போகலைன்னா தான் கொட்டாய் விடணே ஓ மூடியா அதானே உண்மை நுரையீரலுக்கு காத்து போகலைன்னா என்ன மணி சரி சார் நம்ம அம்மனெல்லாம் கும்பிட்டாச்சு இவன் பாதி கண்ணீர்ல கண்ணில் ஊதிய போட்டு எல்லாம் மண்ணு இந்த கிறிஸ்தவ நண்பர்கள் வந்து சும்மா இருக்காண்ணா பிஷப்பை பாத்தீங்களாண்ணா பாக்கல எதுக்குண்ணா அவர பத்தாயிரம் ஓட்டு இருக்கேண்ணா அப்போ சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவானே நீ உருப்பிடவே மாட்டாங்க இருக்குன்னு சொன்னா வாங்கிட்டு நான் பிசப்பை பார்க்க போயிட்டேன் நமக்கு நம்ம சாமி கும்பிட தெரியும் பிசப்பை கும்பிட தெரியுமாண்ணே போனோட எப்படின்னு கேட்டேன் அந்த மண்டி போட்டு அந்த மோதிரத்தில் முத்தம் கொடுக்கணும்னா நான் முத்தம் கொடுத்தேன் அது எச்சியா இருந்தது பிஷப்பிட்ட கேட்டேன் என்ன சாமின்னு அந்த வேட்பாளர் தான் முத்தம் கொடுத்துட்டு துடை துடைக்குண்ணா நீ அப்போ தான் கேட்டேன் எத்தனை வேட்பாளர் வந்தான்னு பத்து வேட்பாளர் வந்துட்டான்னு அப்போ ஓட்டு பத்தாயிரம் ஆயிரமா பிரிக்கிட்டு இது நமக்கு கிடைக்காது வெளியில வந்த உடனே இன்னொரு வக்கீல் வந்தான் ஃபீலிங்ஸ் பண்ணாண்ட உடனே பிஷப் பார்த்தீங்களா பார்த்தேன்னு என்ன யோ அது ப்ராட்டஸ்டன் பிஷப்பு கேத்தலிக் பிஷப்பை பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் ஓ நம்மளை மாதிரி இவன் இல்லையும் போல இருக்கு மனுஷனுக்கு எச்சி புத்தி கேத்தலிக் பிஷப்ட போனா இந்த எலெக்ஷன் நேரத்தில் துன்பப்படுத்தாம பாத்தீங்களா நின்னத்தான் இந்த துன்பம் தெரியும் நாலு பேர் நிற்கான் அவரு பாவமணி கூண்டுக்குள்ள இருக்காரு அங்க போய் ஓட்டு கிழங்க இல்லை ஒரு பாவனி கூண்டு இருக்காரு நேரம் இல்லை இன்னும் அஞ்சு ஊருக்கு போகணும் நான் டக்குன்னா போய் மண்டி போட்டு சாமி நான் அந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டிடுகிறேன் அவர் உடனே பரமண்டலத்தில் இருக்கிற பிதாவே இந்த பாவி தேர்தல் என்கிற பாவ களத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிற்கிற காரணத்தினால் இவனுடைய பாவத்தை ஏற்றி இவனை மன்னிப்பீராக நான் என்ன பண்ண முடியும் ஆம் என்று எந்த சொல்லுவேன் அதோட உடலய்யா இன்னொரு கெட்டிடத்துக்குள்ளே கூட்டி போனால் ஒரு சின்ன லைட் எரிது அங்கே எத்தனை பேர் இருக்கானே தெரியல ஆம்பளையும் பூம்பளுமா உட்காந்துருக்கான் ஏசு வருகிறார் ஏசு வருகிறார் நான் சொன்னேன் அவருக்கு தான் நம்ம தொகுதியில் ஓட்டுலையே அவர் ஏன் வர அங்கே ஒருத்தர் சும்மா ஐயா சிடின்னு என்ன பண்ணானுவா ஆளே மூச்சா ஆளே மூச்சாண்ணா பார்த்தரி கூட வந்தலை ரெண்டு பேருக்கு வேட்டியில் ஒண்ணுக்கு போய் என்ன சத்தம் போடா இருக்கலன்னு உங்களை சிந்திக்க வைப்பதற்காக இந்த செய்திகளை சொல்லுகிறேன் சும்மா இருந்தானா வாசலை கொண்டு வச்சு அவனே எனக்கு ஒரு குல்லா போட்டு ஒரு அஞ்சு கிலோ பூந்தி வாங்கி அவன் பாட்டுக்கு ஓதுறான் நம்ம பையன் சொல்றான் தொக்க ஓதுறானா ஜெயிக்க விடு அவனும் பாருங்க உருது பேசுற முஸ்லிம்க்கு ஒரு பள்ளிவாசல் தமிழ் பேசுற முஸ்லிமுக்கு அங்கேயும் பேதம் மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறி விட்டான் இன்பமும் துன்பமும் இயற்கையின் ஜாதி படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து விட்டானேனார் மதத்தில் அதானது தேர்தலுக்கு மதத்துக்கு என்னையா சம்பந்தம் இருட்டுக்குள்ள ஒரு கிராமத்துல போயிட்டு இருக்கேன் கும்பிட்டு கும்பிடுங்க கும்பிட்டு பாக்குறேன் எரும மாடு போதும் நம்ம திருக்குறளை படிச்சு தாலியை போட்டு அறுக்கவா இல்ல எரும மாட்ட கும்பிட மாட்டின் சொந்தக்காரர் எத்தனை மகிழ்ச்சி அடைவார் நினைப்பான் மாட்டுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதவா வேப்பாரா என்ன பாடு படிச்சிட்டோம் ஒரு கிராம சின்ன கிராம ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் அவர் எப்படி இருப்பாரு மாடு கிட்ட வச்சிருக்காரு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கலக்கிட்டு இருக்காரு காலையில அவர்கிட்ட கூட்டு போயிட்டான் அண்ணாச்சி வந்திருக்காங்களான்னு அவர் திரும்பினாரா வேட்டை விட்டாரு நான் அவரை கும்பிடுறேன் அவருக்கு மனசுக்குள்ள மகிழ்ச்சி நம் மனைவிக்கு பிறகு நம்மை முழுமையாக பார்த்த வேட்பாளர் இவராக என்னுடைய இருக்கை இவருக்கே அளிப்பதென்று நல்ல வேலை உங்களுக்கு சீட்டு கிடைக்கல அந்த பக்கம் அது இந்த பேரூராட்சி மன்றம்லாம் ரொம்ப கேவலமா இருக்கல ராஜேந்திர சின்னம் பூரா தப்பு தப்பா கொடுத்துருதான் அன்பின் சின்னம் ரம்பம்

உலகத்திற்கு ஞானம் தந்த நாடு இந்தியா என்ற பெருமை பேசுகிறோம் ஆனா உள்ளூர்ல ஒரு தேர்தல் நம்ம இவ்வளவு கேவலப்படும்